மதுரையா இது ஒரே நாளில் எப்படி மாறியது களம்? உள்ளே பார்த்தீர்களா? சத்தம் இல்லாமல் ஒரு சில தொகுதிகளில் அரசியல் மாற்றங்கள் அரங்கேறுவது தேர்தல் முடிவுகளில் மட்டும்தான் தெரியும். அந்த வகையில் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் உழைப்பு மெல்ல மெல்ல madurai அரசியல் களத்தை மாற்றி இருக்கிறது. இதற்கு நேற்று நடந்த இரண்டு முக்கிய சம்பவங்களே சாட்சி. பாஜக என்பது நகர்ப்புறத்தில் உள்ள கட்சி என சிலர் கூறி வந்த நிலையில் நேற்று கிராமங்கள் நிறைந்த மேலூர் கொட்டாம்பட்டி பகுதிக்கு வாக்கு சேகரிக்க பேராசிரியர் ramasrinivasan சென்றார். கிராமங்களில் கூடிய மக்கள் ஐயா இந்த முறை என் ஓட்டு உங்களுக்கு தான் என கூறியதோடு சாதிகளை கடந்து மக்கள் ஒன்று சேர்ந்தனர். வழக்கமாக சிலர் பேராசிரியர் எதுபோன்று தேர்தல் அரசியலை முன்னெடுக்கப் போகிறார் என கேட்ட நிலையில் காலையில் சமுதாய தலைவர்களை சந்தித்து தாமரைக்கு வாக்குகளை ஒருங்கிணைக்கும் பேராசிரியர் அடுத்த நிமிடம் மக்களை சந்திக்க தேவையான பாயிண்டுகளுக்கு பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து வாக்குகளை சேகரிக்க ஓய்வில்லாமல் களத்திற்கு செல்கிறார். அரசியலை கடந்து திமுகவினரை ஊடக விவாதங்களிலே வெளுத்து வாங்கும் பேராசிரியர் பாராளுமன்றம் சென்றால் நிச்சயம் அதிமுக மற்றும் திமுகவினரை மக்களவையில் விவாதத்தில் வெளுத்து வாங்குவார் என்பதால் இப்போதே madurai மக்கள் பலர் பேராசிரியருக்கு தான் எங்கள் வாக்கு என்பதை உறுதி செய்திருக்கின்றனர். அதை இந்த மக்கள் காட்டும் ஆர்வமே உறுதியும் செய்திருக்கிறது.
ramasrinivasan அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாரீர் தாரீர் என கேட்டு, நமது சின்னம் தாமரை சின்னம், நமது சின்னம் தாமரை சின்னம், ஏழைகளின் சின்னம் தாமரை சின்னம், மகளிரின் சின்னம் தாமரை சின்னம். தங்களின் பொன்னான வாக்குகளை தாமரைக்கு தாரீர். ramasrinivasan அவர்கள் இது தங்கள் முன்னிலையில் உங்கள் பொற்பாதம் தொட்டு தாமரைக்கு வாக்கு சேகரிக்க வந்து கொண்டுள்ள ஆசியை பேராசிரியர் அவர்களுக்கு நல்கும்படி உங்களை பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களின் பொன்னான வாக்குகளை தாமரைக்கு தாரீர் தாரீர் என்று இருகரம் கூப்பி தங்களுடைய தங்கள் வீட்டு பிள்ளையாக இது ramasrinivasan அவர்கள் வலம் வந்துள்ளார்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக இது பேராசிரியர் அவர்கள் வந்து கொண்டுள்ளார்கள்.
மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.
வேண்டும்.
வரைக்கும் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனா நாம நல்லா இருக்கணும்னா நரேந்திர மோடிக்கு தாங்க ஓட்டு போடணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நரேந்திர மோடிக்கு ஓட்டு போடணும். நாம திரும்ப திரும்ப ஓட்டு போடுறது ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்ல. பிறகு நான் என்ன கல்வி கட்டுறேன், நான் எதுக்கு வரி கட்டுறேன், நான் எப்படி பொழைக்கிறது?
ஆனா அவங்க என்ன நினைக்கிறான் திமுக, பிஜேபி இப்படி பேசிட்டு போவான், தாமரை ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டே போவான், இந்த அக்கா எல்லாம் சந்தோஷமா தலையாட்டிடும் பாட்டி எல்லாம். ஆனா பின்னாலேயே அமைச்சர் வருவார், திமுக அமைச்சர், கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ, எம்பி எல்லாம் வருவாங்க. அமைச்சர் என்ன என்ன செய்வாரு, அவர் அடிச்சு வச்சிருக்காரு நோட்டு, அதுல ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து அப்படி பாட்டிக்கு முன்னால் ஆட்டுவார். அமைச்சர் வராரு, ஐநூறு ரூபாய் ஆட்டுறாரு, அதுதான் மக்களோட முடிவுன்னு ஆட்டுறாரு. அப்படி அப்படி ஆட்டுற ஆட்டுல பாட்டி ராஜாமணி நேற்று வரைக்கும் தாமரையில போட சொல்லுச்சு, நல்லா தான் சொல்லுச்சு, நம்ம ஊர் பிள்ளை. ஆனா அமைச்சர் ஆட்டுறாரு, இது நல்லா இருக்கு அதனால. அப்படி ஆட்டினீங்கன்னா ஐநூறு ரூபாய் வாங்கி ஓட்டு போட்டீங்கன்னா நம்மளை ஊர் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு போயிடும் திமுக காரன். அதுக்காக தான் சொல்ல வந்திருக்கேன் நான். நமக்கு நல்ல வசதி வேணும், வாழ்க்கை வேணும், தொழில் வேணும், பொழப்பு வேணும், அதுதான் அரசியல். ஐநூறு ரூபாய் நீ என்னைக்கோ சம்பாதி போய் பூத்துல போய் ஒன்னா நம்பர்ல ஒரு அமைப்பு அமைக்க வேண்டியதான் உங்க வேலை. அதை மாத்திரம் நீங்க பாருங்க, மத்த எல்லாத்தையும் நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லதான் வந்திருக்கேன். ம்? பாரத் மாதா கி.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.